Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் அதிமுக கட்சியை விட்டு வெளியில வரும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லி 18 MLA-க்களும் தினகரன் பின்னாடி வந்தாங்க. கடைசியில 18 MLA-க்களோட பதவியும் பறி போச்சு. 18 MLA-க்கள் சம்மந்தமான வழக்குலையும் சரி, தினகரனுக்கு சம்மந்தமான வழக்குலையும் சரி, நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்னவோ தினகரனுக்கு எதிராக தான் வந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து தினகரனுக்கு கொஞ்சம் பின்னடைவை கொடுத்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 18 MLA-க்கள் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் செந்தில் பாலாஜி, அவரும் வந்து திமுக பக்கம் போயிட்டாங்க. வரக்கூடிய தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தினகரன் வந்து தனிச்சு விடப்பட்டிருக்காங்க. திமுக காங்கிரஸோட ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதிமுக, பாமக, பாஜக அப்படின்ற ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனா தினகரன் இன்னும் வந்து தேமுதிக கட்சி இன்னும் இதர கட்சிகளோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கூட்டணி அமையலைனாலும் 40 தொகுதியிலும் தனித்து நின்று போட்டியிடுவோம் அப்படின்னு வந்து தினகரன் சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட MLA-க்களை அதே தொகுதியில போட்டியிட வச்சு நான் வெற்றி பெற வைப்பேன் அப்படின்னு தினகரன் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே தினகரன் கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. தினகரன் கட்சியிலேயே சசிகலாவுக்கு ஆதரவா ஒரு குரூப்பும் தினகரனுக்கு ஆதரவா இன்னொரு குரூப்பும் இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பினருக்கும் இடையில குழப்பமும் பிரச்சனையும் வந்து நீடிச்சிட்டு வருது. ஏன் தினகரன் சசிகலாவுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகளும் நிலவிட்டு இருக்கு. அதே மாதிரி தினகரன் அதிமுக கூட வந்து சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிமுக கூட தினகரன் சேர்ந்தால் கூட அந்த 17 பேருக்கும் மறுபடியும் பதவி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா தினகரன் நான் தனித்தனியாக தான் போட்டியிடுவேன், அந்த 17 பேரையும் நான் வெற்றி பெற வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய தேர்தலில் அந்த 17 பேருக்கும் மறுபடியும் வந்து அந்த தொகுதியில வெற்றி பெறுவாங்களா, அவங்களுக்கு திரும்ப பதவி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இதுல பாத்தீங்கன்னா தினகரன், அதிமுக, சசிகலா இவங்களுக்கு இடையான பிரச்சனையில 17 MLA-க்களும் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.